ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து பிக்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்டாப்புல. ஸோ அதில் வீடு வந்து பத்தி எரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒயில்டு கார்டே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு ரெண்டே மூணு பேர் தான் ஒழுங்காக சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீலு. நம்ம மதுரைக்கார கிளி ஒன்று அதில், அது நான் வந்து இன்னும் பார்க்கல லைவ்ல, அதனால் அதை பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம ப்ரொமோலே பார்த்தோம். அடுத்து Diwakar பிரிச்சுட்டாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. எனக்கு அரோரா இந்த மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் அப்படிங்கிறது கொஞ்சம் செல்ஃப் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம நம்பிக்கை விட வேண்டாம், அடித்து தூக்குவோம் அப்படிங்கிறது தான். சரி, என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டு மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். இதில் நாலு பேர் வந்திருக்காங்க, அவங்கள பற்றி தனித்தனி கருத்துக்கள் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். அதாவது இவங்க உள்ளே வந்து என்ன புடுங்குனாங்க, என்ன இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பேசணும்னு சொல்லிட்டாங்க. உடனே வாட்டர் தான் ஃபஸ்ட்டு போய் நிற்கிறாரு. இறங்கி நின்று மவனை எல்லாத்தையும் போட்டு செய்கிறாரு. சாண்ட்ராவையும் அப்புறம் வந்து நம்ம பிரஜனையும் வந்து ஒரு ஒரு பர்சனல் விஷயத்த அப்படி வந்து பம்பாட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது பண்ணிருக்க கூடாது. அவங்க ரெண்டு பேர் மாதிரி ஒரு மரியாதை வச்சிருந்தேன், அதை நீங்கள் பண்ணலை. நாமினேஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போல தா Diwakar பார்வதின்னு பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளோ என்னோட கேவலமானவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் நீங்கள் விட்டீங்க அப்படின்ற மாதிரி நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு நம்ம Diwakar வந்து வைக்கிறாப்புல. செமையாக இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா உள்ளே வந்துட்டு அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் அப்படி சொல்லவே இல்லை, நீங்கள் கேட்டால் தான் சொன்னோம். இல்லை இல்லை, நீங்கள் முன்னாடி நீங்கள் வந்து மூணாவது கண்டஸ்டண்ட்டாக வந்தீங்க, முதல் ரெண்டு பேர் வந்து அப்படி தான் பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி Diwakar வந்து பாயிண்ட் வச்சோடனே யாராலையும் பேச முடியல. பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் என்னையா நீ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் Diwakar கிட்ட வீச்சின வீச்சில் இவங்களால வந்து பேச முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடிச்சு தூள் கிளப்பிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம Kamrudin வந்தாப்புல. ஸோ Kamrudin வந்தவொடனே அதே மாதிரி தான் பொலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசினாப்புல. அந்த மாதிரி வந்து எனக்கு திவ்யா கணேஷ் பார்த்தா தான் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. பட் அவங்க ஃபன் ஃபன்னான ஆள் தான், பட் ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி பிக்பாஸ் டென்ஷன் ஆகிட்டார். எப்பா நீ சொல்கிறத ஒழுங்காக சொல்லுப்பா, இது வந்து டாஸ்க் என்னன்னா உனக்கு வந்தது அவங்களுக்கு வந்து வந்தால் அது வந்து தக்காளி சட்னின்னு இருக்கணும், அவங்களுக்கு ரத்தம்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இல்லை சார் நான் வந்து போய் உட்காந்துறேன் உட்காந்துட்டார். ஆனால் Diwakar வந்து திருப்பியும் போல்டாக கீப் ஆன் அந்த ஒரு பர்சனல் கேரக்டர் பார்வதியை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க, கமருதீனை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மீண்டும் தோலுரித்தார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுதான் நமக்கும் வந்து ஒரு ஃபீல், ஒரு கெத்தான ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து Kamrudin அதை பற்றி பேசுவார்னு எதிர்பார்த்தேன். நான் Kamrudin அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ஃபேவரபுளாக பேசிட்டு அந்த பிரஜன் சாண்ட்ரா கூட எனக்கு அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம உறவு முறை மாதிரி ஆரம்பிச்சிட்டார். அதுக்கடுத்து சபரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசுவார்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சபரி ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் சபரியம் வந்து அமித் இப்படி இப்படி பண்ணணுன்னாரு. ஆனால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல. அவர் வந்து இப்போ வந்து எங்ககிட்ட வந்து கத்திட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே கூலாக இருக்கணும்னு சொல்லி வந்தாங்க, பட் அவங்க கூலாக இல்லை. திவ்யா கணேஷ் வந்து கத்தணும்னு சொல்லி கத்தாதீங்கன்னு சொல்லி வந்தாங்க, அவங்களே கத்துறாங்க. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக அப்படி இப்படின்னு வந்தாப்புல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கார்பெட் தூக்கிட்டாப்புல அப்படின்ற மாதிரி எல்லாமே அதே தான். விக்ரம் அதே மாதிரி தான், உள்ளே வந்தாங்க, உள்ளே வந்து எதுவுமே செய்யலை.
துப்பாக்கி மட்டும் தூக்கிட்டு வந்துட்டாங்க, சுடலை அப்படின்னு வினோத். ஓகேவா? நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அப்படி பேசினாங்க, ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே தான் பண்ணுறாங்க. சுபிக்ஷா அதே தான் போடு போடு. ஆனால் சுபிக்ஷா போட்ட போடு பயங்கரமாக இருந்தது. விக்ரம் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற பாயிண்ட் நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் வந்து தெளிவாக சொன்னார், இந்த மாதிரி உள்ள ஒயில்டு கார்டு அப்படின்றவங்க நாங்கள் என்ன பிரச்சனை பண்ணிட்டு டெய்லி சண்டை போடுறோன்னு எங்களுக்கு வேண்டுதலா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார். அப்புறம் அதுவாக வருது சண்டை அப்படின்ற மாதிரி சொன்னார். சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா நார் அடிச்சிருச்சு. அதாவது இந்த வீட்டில் நானும் பயந்துட்டேன் முத நாள் வந்தோடனே. அதுக்கடுத்து பற்றி எங்களோட சேர்ந்து ஜாலியாக இருக்கீங்க, என்னங்க நீங்கள் அவ்வளோதானே அவங்க இது, ஆ நான் கூட இன்றைக்கெலாம் பயங்கரம் சண்டை வரும்னு பார்த்தா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வியானா அதே மாதிரி தான், எனக்குலாம் அவங்கள பார்த்தா பரிதாபமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மொதல் வந்த வேகம் எங்களுக்கு சோகம் அப்படின்ற மாதிரி வந்த வேகம் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அப்படியே வந்து எல்லாருமே அந்த கேரக்டர்ஸாகவே வந்து மாற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி. நாங்களும் அதான் சொல்கிறோம், நாங்கள் வெளியே இருந்து பார்த்தவங்களும் நாங்கள் அதான் சொல்கிறோம். வெளியே இருந்து பார்க்குற எப்படி தெரியுது, ஒரு நாள் போயாங்க ஜம்மு ஜிம்முன்னு இருப்பாங்க, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போய் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, எப்பயும் போல் என்ன செய்யணுமா சமையல் செய்யணுமான்ட்டு. பட் அமித் பார்கவை பற்றி கொஞ்சம் சென்ஸாக வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. திவாகரே பாராட்டினார், கரெக்டாக இருக்கீங்க, நாமினேஷன் நல்லா இருந்தது, நிறையா ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, பாட விட்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, வியானாவும் சொன்னாங்க, உங்களுக்குள்ள ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் இப்போ எங்கள் நீங்கள் எங்கள் என்ன நீங்கள் டார்கெட் பண்ணீங்களே வந்தோடனே, அந்த டார்கெட் பண்ணாலும் உங்களுடைய ஸ்பேஸில் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பிளெண்டாக வரீங்க, ப்ளஸ் யாரையுமே ஒரு குட் ஃபிகர் மாதிரி தான் இருக்கீங்க பார்க்குறதுக்கு. இந்த பாரதி சொன்னாங்களே, ஒரு பார்த்தா டாக்டர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி, பெரிய படிப்புலாம் படிச்சிருக்காரு அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வினோத் தான் துப்பாக்கி எடுத்துட்டு சுடவே இல்லை, அந்த இடத்துல துப்பாக்கி கீழே போட்டேன். அரோரா வந்து பிச்சை எடுக்கிறாங்க. அரோரா நான் இந்த அளவுக்கு பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. நீ இவங்க வந்ததே வேஸ்ட்டுங்க, எங்களை மாதிரி கண்டஸ்டன்ஸாக இருக்க வேண்டியதான் இவங்க, இவங்க என்ன கும்பம் முளைச்சிருக்கு, இவங்க தான் வந்து ஒயில்டு கார்டை வந்தது கண்டஸ்டன்ஸ் தானே. அப்போ வெளியே ஏதாவது சொல்லி விட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல எனக்கு, ஏதோ ஒன்று பண்ணுறது இது ரூடாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து போட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திருப்பியும் இந்த ரீல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமித் சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ணார்ல திவாகர் கூட, அதையும் வியானா சொல்லி காட்டினாங்க. பட் அது இல்லைன்ட்டாங்க. வியானா கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவா ப்ராப்பரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு, அவரை சொல்லலை அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆக மொத்தம் வைல்டு கார்டை ஸ்ட்ராங்காக அடிக்கிறதுக்கு வரல. ஸோ பார்வதி பேசுறது பார்க்கல, திவாகர் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக அடிச்சார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் மட்டும்தான் அடிச்சு ஆடினாரு. அதுக்கடுத்து நம்ம பார்வதி விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்த்துட்டு போடுறேன். ஓகே, ஓட்டிங் வேறு நம்ம வந்து பார்ப்போம் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலைமை என்ன இருக்குன்ட்டு. ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை நம்ம பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.